ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? தரமாக இருந்துச்சுங்க. இதை இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். காவேரியும் விஜயும் ஒன்று சேரணும், அவங்களோட ரொமான்டிக் வந்து இருக்கணுன்ட்டு தான் நம்ம கொஞ்ச நாளாக அதை மிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பா சூப்பரோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் காவேரியோட வீட்லேயே வந்து காவேரியோட வீட்டிலேருந்து யாருக்கும் தெரியாது விஜய் வந்து காவேரியோட தங்கி இருக்கும் போதே எப்படி சொல்கிறது, ஒரு மூவி ஒரு த்ரில்லிங்காக போவோமே அந்த மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு டைமும் வந்து கதவு தட்டும் போது விஜய் பயப்படுறதும் காவேரி பயப்படுறதும் ஐயோ ஐயோ வேறு லெவலுங்க. இங்கே விஜயும் காவேரியும் பேசி நிற்கிற டைமில் கங்கா வந்து கதவு தட்டுவாங்க. ரெண்டு பேரும் அப்படியே ஷாக் ஆகிடுவாங்க. ஒரு நிமிஷம் கதவு தரடி, நான் உன்னை பார்த்துட்டு போயிடுறேன்னும் போது அதுக்கு கங்கா கிட்ட வந்து காவேரி சொல்லும், அக்கா வேண்டாங்க்கா, என்னை பார்க்கக்கூடாது, என்னை பார்த்தா உங்களுக்கும் வந்துடும்ன்ட்டு பாட்டியெல்லாம் சொல்கிறாங்கக்கா, வேண்டாம் நீங்கள் போங்க, என்ன ஒரே வீட்டுக்குள்ளே தானே இருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா நீங்கள் போங்கன்னும் போது, இல்லடி ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து உன்னை பார்க்காத இருக்கிறது தாண்டி எனக்கு ஒரே கவலையாக இருக்குதுன்னு கங்கா சொல்லவும் காவேரி கேட்கவும் பாசம் மலர்.